என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, ஒரு கட்டு வெங்காயத்தாள் வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வச்சு நம்ம ஃப்ரை ரைஸ் ஒன்று பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க பார்ப்போம். ஓகேவா? வெங்காயத்தாள் ஃப்ரைடு ரைஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்லாயிருக்கும். இதை வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். இதை பொடுசு பொடுசாக கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? கட் நம்ம நல்லா கட் பண்ணிட்டோம். ஒரு வாணலியில் வச்சுருக்கோம், எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு வெங்காயம் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு மிளகு கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, கரம் மசாலா எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். காயப்பொடி இதெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிடலாம். மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா வதக்கிட்டோம். கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயத்தால் உள்ளே சேர்த்துக்கிடலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை நல்லா வச வணங்கிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மூடி போ ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கியாச்சு. இப்படி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு முட்டையை வந்து உள்ளே உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். ஓகேவா? இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம ரைஸுக்கு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம ரைஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், வெங்காயத்தாள் ஃப்ரைடு ரைஸ் ரெடி ஆகிட்டு. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்மளுடைய வெங்காயத்தாள் ஃப்ரைடு ரைஸு ரெடி ஆகிட்டு. ஓகேவா? சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.